கிளம்புங்கப்பா போகலாம் என உரிமையோடு தன் தந்தையை அழைத்தாள் மகள் கமலி. கமலியின் தந்தையான வேலுவோ தன் மனைவியின் பதினாறாம் நாள் காரியம் முடிந்து கவலை அப்பிய முகத்தை துடைத்தவாறே அமர்ந்திருந்தார். அப்போது தன் மகளான கமலியின் குரல் கேட்டுதான் நிமிர்ந்தவர், எங்கம்மா கூப்பிடுற என அடிக்குரலில் வினாவினார். இது என்னப்பா கேள்வி, நீங்க என்ன ஏழட்டா பெத்து வச்சிருக்கீங்க? நான் ஒருத்தி தானே இருக்கேன், இனி நீங்க இங்க தனியா இருக்க வேண்டாம், என்னோட வந்துடுங்க என மீண்டும் அழைத்தாள் கமலி. அப்போது வேலுவோ, இல்லம்மா, நான் அங்க வந்துட்டு போறது எல்லாம் சரிதான், ஆனா அங்கேயே தங்குவது சரிப்பட்டு வராது என கூறி அவளுடன் வரவும் மறுத்துவிட்டார். மாப்பிள்ளை கூப்பிட்டதற்கும் அவரிடமும் அதே பதில்தான் கிடைத்தது. அவள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தவே அவர் தன்னுடைய பக்க நியாயத்தை கூறினார். அம்மாடி, உன் அம்மாவை கைப்பிடித்த நாளில் இருந்து இன்று வரை யாரிடமும் தேவையென கை கட்டியோ கை நீட்டியோ நான் நின்றது இல்லை. இருக்கும் வரையில் உழைத்துதான் சாப்பிட வேண்டும் என்ற வைராக்கியமே என்னை இன்று வரை சொந்த காலில் நிற்க வைக்கிறது என்றார். உடனே கமலி, என்னப்பா இவ்வளவு நாள் எங்களுக்காக உழைத்தது போதும், இந்த கொஞ்ச நாட்காவது நீங்க எங்களோட இருந்து ஓய்வெடுங்கப்பா என விடாமல் கெஞ்சினார். அம்மாடி, இது வரையிலும் யாரிடமும் கையேந்தாமல் வாழ பழகிட்டம்மா, இனிமேலும் அதை மாற்ற முடியாது. மேலும் பெண் கொடுத்த வீட்டில் வந்து தங்குவது என்னுடைய சுய கௌரவத்தையே களங்கப்படுத்தும், வேண்டாமா, நான் வரல என்றார். நீ இப்ப கிளம்பு, குழந்தைகளுக்கு வேற படிப்பு பாதிக்கும், ஏற்கனவே நான்கைந்து நாட்கள் விடுமுறை எடுக்க மாதிரி ஆகிவிட்டது என வேலு ஆதங்கப்பட்டார். இப்படி சொன்னா என்னப்பா அர்த்தம்? நான் கேட்கும் போது எல்லாம் இல்லைன்னு என்ன சொன்னாலும் எல்லா தேவைகளையுமே பூர்த்தி செய்த உங்களுக்கு நான் திரும்ப செய்வதில் என்ன தப்புப்பா இருக்கு? எந்த காரணமும் சொல்லாம வாங்கப்பா என விடாப்பிடியாக நின்றாள் கமலி. அம்மாடி, உன் மனசு புரியாம இல்ல, இருந்தாலும் உன்னோட வந்து தங்க என் மனசு ஒப்பல. என்னுடைய உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இங்கேயே கிடந்து உழைக்கணும், அதுதாம்மா என்னுடைய ஆசை என அவரும் சளைக்காமல் அதே சமயம் அழுத்தமாகவும் தன்னுடைய முடிவை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார் தன் மகளிடம். அவரிடம் பேசி வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொண்ட மகள் தன்னுடைய ஊருக்கு செல்ல ஆயத்தமானார். அப்போது வேலுவோ அவசர அவசரமாக எழுந்து உள்ளே சென்று கையில் கொஞ்சம் பணத்துடன் திரும்பினார். அதை தின்பண்டம் வாங்கி சாப்பிடுங்க என தன்னுடைய பேர குழந்தைகளிடம் கொடுத்தார். இதெல்லாம் எதுக்குப்பா, இந்த பணம் உங்களுக்கே தேவைப்படும், வச்சுக்கங்க என்று மீண்டும் தன்னுடைய தந்தையிடமே அவள் நீட்டினார். இல்லம்மா, உங்க அம்மா இருந்த வரைக்கும் சிறுவாட்டு காசு சேர்த்து வைப்பா, குழந்தைங்க வந்தா கொடுக்கணும்னு, அதை தான் நான் இப்ப எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன், இதை நீயே வச்சுக்கம்மா என்றார். அம்மாடி, என்னுடைய சொந்த உழைப்புல கிடைச்ச காசுங்கிறதாலதான் என்னால இப்படி மனசார கொடுக்க முடியுது. இதுவே உன் கூட நான் இருக்கிற மாதிரி இருந்தா என் செலவுக்கே நான் உன் கையை எதிர்பார்க்கிற நிலைமை தான் வந்துடும். அத அத அசிங்கம்னு நான் நினைக்கல தாயி, இருந்தாலும் உழைக்க தெம்பு இருக்கும் போது உட்கார்ந்து தேய வேணான்னு ஒரு பிடிவாதம் தான் எனக்கு. பத்திரமா போயிட்டு வா தாயி என்ன தன்னுடைய மகளை வழி அனுப்பிவிட்டு கம்பீரமாக வீட்டுக்குள் நுழைந்தார் வேலு.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. தந்தையுடைய பிடிவாதத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேஜ் வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.